ജന്മം എത്താലും പാരത മണ്ണിലേ തോണ്ടവനെ ഇന്ന് ഭൂമിയേ തോന്ന വേണ്ടവനേ എത്തം എടുത്താലും ഭാരത മണ്ണിലേ തോന്ന വേണ്ടവനേ ഇന്ദു ഭൂമിയേ തോന്ന വേണ്ടവനെ சத்திய ஆர்வமும் நித்திய சேவையும் சாகச வாழ்க்கையில் வேண்டுவனே பித்தனாய் மாறிய தொண்டுகள் செய்தியிடும் பெருமை கொள் வாழ்க்கையை வேண்டுவனே எத்தனை ஜன்மம் எடுத்தாலும் பாரத மண்ணிலேயே தோன்ற வேண்டுவனே இந்து பூமியிலே தோன்ற வேண்டுவனே வர் எங்கள் நன்னாட்டினில் என்றும் நாட்டினும்சியார வேண்டுவனே கொ இல்லாமல் வீரத் தொழில் செய்யும் ஊட்டம் தொடர்ந்திட வேண்டுவனே எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பாரத மண்ணியிலேயே தோன்ற வேண்டுவனே இந்து பூமியிலே தோன்ற வேண்டுவன் േശം മഴ തീടൽ പാസം കളുംരുവനേം നീങ്ങി നീതി തുളങ്ങിട നിത്തം തൊണ്ടാറ്റന്മം എടുത്താലും ഭാരത മണ്ണിലേ തോണ്ടവനേ ഇന്ദു ഭൂമിയേ തോണ്ടേണ്ടവനേ ஒரு நூறு கோடிக்கும் நன்மைகள் செய்வது உண்மையில் முக்கிய என்றோதுவனே இப்பணி செய்வதில் எத்தனை துன்பமும் ஏற்றிடுவேன் இது சத்தியமே எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பாரத மண்ணிலேயே தோன்ற வேண்டுவனே இந்து பூமியிலே தோன்ற வேண்டுவனே